அனைத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடும் முடிச்சாங்க. வேமா, ஏன்னா ரொம்ப நேரமா நிக்கிறீங்க. இந்த தேர்தல் நமக்கான தேர்தல், அரசியல் இயக்கங்களுக்கான தேர்தல் இல்ல, மக்களுக்கான தேர்தல். இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான தேர்தல். இந்த பெரும்பொறுப்பு இன்று மக்களின் கையில் இருக்கிறது. நீங்கள் 19ஆம் தேதி உங்கள் கையில் இருக்கிற மை அது வெற்றி திலகமாக இருக்க வேண்டுமா அல்லது கரைபடிந்த மையாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்க தான் தீர்மானிக்க போகிறீர்கள். வெற்றி திலகமாக இருக்க வேண்டும் என்றால் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இந்திய நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் அரிய ஏன்னா பிரதமர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு கேட்பாங்க. அவங்களுக்கே சொல்ல தெரியாது என்ன செஞ்சிருக்கிறாருன்னு. ஏன்னா எல்லா திட்டங்களும் இந்தி மொழியில இருந்துட்டு வருது. அந்த திட்டங்கள் எவ்வளவு வலுவானவை என்று இவங்களுக்கு ஏன் தெரியாதுன்னா, இவங்க யாரும் இது வரைக்கும் இப்படி திட்டம் போடவே இல்லை. சாமானியனுக்கு கேஸ் சிலிண்டர், பெண்களுக்கு எது முக்கியம்? அவங்களுக்கு எரிவாயு மிக மிக முக்கியம். அவர்களுக்கான கழிப்பறை வசதி மிக மிக முக்கியம். அடிப்படை தேவையான வீடு மிக மிக முக்கியம். மருத்துவ வசதி மிக மிக முக்கியம். இவங்க காப்பீடு திட்டத்துல கலைஞர் காப்பீட்டு திட்டமா, ஆம்புலன்ஸ், மருத்துவர் அன்பு ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு வந்தார். இப்ப வரைக்கும் கலைஞர் கொண்டு வந்தாரு, கலைஞர் கொண்டு வந்தாருன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் பிள்ளைக்கு நீ இனிஷியல் பேர் வையி, உன் பிள்ளைக்கு இனிஷியல் வையி, அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நீ ஏன் இனிஷியல் கொண்டு போய் சேர்க்கிற? கேட்கிற இடத்தில் இருக்கிறோம். ஒரு அமைச்சர் ஏற்கனவே ஜெயில இருந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. இன்னொரு அமைச்சர் வாசப்படியில நின்றுட்டு இருக்காரு. இப்ப அடுத்த அமைச்சர் ஜூலை 31ஆம் தேதி தீர்ப்பு வர இருக்கு. யார் அது? ஐ பெரியசாமி. இப்ப அவர் என்ன ஆக போறாருன்னு தெரியாது. ஜெயிலுக்கு போக போற ஆளை நம்பி ஓட்டு போடாதீங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களின் கூட்டணியோடு நாட்டின் தலைசாய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கின்ற, அவரோடு கூட்டணியில் இணைந்திருக்கின்ற நீங்க அனுப்புனீங்கன்னா திட்டங்களை வாங்கி கொண்டு வந்து சேர்க்கலாம். இல்லாட்டினா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு யார் பிரதமரே தெரியாது, இவர் பிரதமர் யார் பேரையாவது ஆரம்பிச்சா சண்டை கட்டி போயிடுவாங்க. உங்கள் ஓட்டை செல்லாத ஓட்டாக மாற்றி விடாதீர்கள். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். இந்த மண்ணின் மகளாக, உங்களில் ஒருத்தியாக, உங்களோடு ஒருத்தியாக என்றென்றும் பயணிக்க தாமரை தாங்கி பிடிக்கின்ற இந்த மாங்கனியில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இந்த மண்ணில் உழைக்க வாய்ப்பு தாருங்கள். 5 ஆண்டுகளை தாருங்கள், 20 ஆண்டுகளுக்கான திட்டங்களை நான் பெற்று தருகிறேன் என்று உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
பாரத் மாதா கி.
ஜெய்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்கு என்கின்ற வலிமை மிக்க ஆயுதம் விரல் நுனியிலே ஏந்தி நிற்கக்கூடிய மக்களாட்சியின் எஜமானர்களாக விளங்கக்கூடிய எனதருமை சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கண்டெடுத்த சின்னமா மாங்கனி சின்னத்திலே வெற்றியினை தேடித்தாருங்கள் என்று கேட்டு, இதோ உங்கள் முன்பாக நமது சகோதரி இந்த மண்ணின் மகள் அக்கா Thilagabama அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் மாங்கனி சின்னத்திலே வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா பாரிவேந்தர் அவர்கள் கண்டெடுத்த சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஊழலை ஒழித்த உத்தம தலைவன் நரேந்திர மோடி அவர்களுடைய அன்பை பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு இதோ நமது அக்கா வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா ஜி கே வாசன் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் கே சி திருமாறன் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கே சி சண்முகம் ஐயா அவர்களும் ஐயா தமிழருவி மணியன் அவர்களும் ஆதரவு பெற்ற சின்னமாகிய மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். பத்திரபோக அக்கா, சகோதரி, அண்ணன், ஐயா எல்லாரும் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம். ஊழலை ஒழித்த உத்தம தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம் மாம்பழம் சின்னம். தமிழகத்தின் விடிவெளி வருங்கால முதல்வர் அண்ணன் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
மாற்றத்தை ஏற்படுத்துவோம், வாக்களிப்போம் மாம்பழ சின்னத்திற்கு. அன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசை பெற்ற வெற்றி வேட்பாளர் Thilagabama அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்ற ஐயா வணக்கம் ஐயா. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க ஐயா. நமது வெற்றி வேட்பாளர் Thilagabama அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தாருங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவருடைய ஆசை பெற்ற வெற்றி வேட்பாளர் மாம்பழ சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே.
அதே பேக்கு முன்னாடி இருக்கவங்களே நமக்கான திட்டத்தை கொண்டு வந்து நம்மளுடைய முதல் நாயகர் நரேந்திர மோடியுடைய சின்னம் மாம்பழம் சின்னம், மறந்துடாதீங்க.